வணக்க நண்பர்களே, ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கு. ஆனா எங்கிருந்து ஆரம்பிப்பது, என்ன ஐடியா, எத்தனை செலவு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இவ்வளவு கன்ஃபியூஷன்ல தான் இவ்வளவு நாளா இருந்திருப்பீங்க. ஆயிரத்துக்கு மேல ஐடியா இருக்கும்போது பலர் இன்னும் ஸ்டார்ட் கூட பண்ணல. இன்று இந்த வீடியோல புதியவர்களுக்கு தொழில் தொடங்க தேவையான பதினைந்து பிராக்டிஸ் வழிகளை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல உதவ போகுது இந்த வீடியோ. வீடியோக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த வீடியோவை நம்ம பதினைந்து ஸ்டெப்பா பிரிச்சிருக்கோம். முதலாவது ஸ்டெப் உங்க திறமையை கண்டுபிடிக்கிறது. இரண்டாவது சிறியதா ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவது ஒரு கிளியர் ப்ராப்ளமை டார்கெட் பண்ணுங்க. நான்காவது காம்படிட்டரை அனலைஸ் பண்ணுங்க. ஐந்தாவது ஸ்டார்டிங் பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஆறாவது right location or right online presence. ஏழாவது மார்க்கெட் டெஸ்டிங் வெரி இம்பார்ட்டன்ட். எட்டாவது சிம்பிள் பிராண்டிங் மஸ்ட். ஒன்பதாவது கஸ்டமர் சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும். பத்தாவது சோசியல் ப்ரூஃப் உருவாக்குங்கள். பதினொன்னாவது hundred percentage customer focused approach பண்ணுங்க. பன்னெண்டாவது பேசிக் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். பதிமூணாவது ஒரு மென்டார் அல்லது மாடலை ஃபாலோ பண்ணுங்க. பதினாலாவது ப்ராஃபிட்டுக்கு பதிலாக சிஸ்டமை உருவாக்குங்க. பதினைந்தாவது ஸ்டார்டிங் ஃபியரை உடைக்கணும். இந்த பதினஞ்சு ஸ்டெப்பை தான் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். இந்த பதினஞ்சு ஸ்டெப்பை நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்திருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கையோட நீங்களும் வீடியோவை பாருங்க. ஸ்டெப் ஒன், உங்கள் திறமையை கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கையை முழுதாக மாற்றும் ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் திறமை. ஆனால் அதை கண்டுபிடிக்க ரொம்ப பேருக்கு தெரியாது. ஈஸியா வரும் விஷயம். நீங்க எதை செய்யும் போது உங்களுக்கு எஃபோர்ட் கிடையாது. மிகவும் ஈஸியா நேச்சுரலா எதை உங்களால செய்ய முடிகிறது, அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டேலண்டா இருக்கும். பேசுறது, எழுதுறது, குக்கிங், டிராவிங், செல்லிங் எதுவா இருந்தாலும் ஒரு வேலை செய்யும் போது ஐயோ ஒரு மணி நேரம் ஆயிருச்சா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுதான் உங்களோட ரியல் டேலண்டா இருக்கும். என்னோட மனசு ஈர்க்கிற விஷயம்தான் நம்ம ஸ்கில்ஸை வேகமா வளர்த்திருக்கும். பிறர் பாராட்டுவது நமக்கு சம்டைம்ஸ் தெரியாமலே மற்றவர்கள் நம்ம டேலண்டை ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணுவாங்க. நீங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்றீங்க, சூப்பரா போட்டோ எடுக்கிறீங்க, குக்கிங் உங்களாலே செம்மையாகுது, இந்த மாதிரி பிறர் உங்கள்கிட்ட சொல்றாங்கன்னா அதை நீங்க மனசுல ஏத்திக்கிங்க. அதுவும் நீங்க உங்களோட திறமையை கண்டுபிடிக்கிறதுக்கான முக்கியமான பாயிண்டா இருக்கலாம். ரிபீட்டா பண்ற விஷயம், நீங்க முயற்சி பண்றது இல்லாம மீண்டும் மீண்டும் செய்ய நினைக்கிற விஷயம், அதுதான் உங்களோட முதுகெலும்பா இருக்கும். அதை இக்னோர் பண்ணாதீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியமா தேவைப்படும். நம்மளோட டேலண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. Easy, enjoy, repeat, price. இது மேட்ச் ஆகிற இடத்துல தான் உங்க திறமை இருக்குது. அதை பிடிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். இன்றே உங்க டேலண்டை கண்டுபிடிக்க தொடருங்கள். ஸ்டெப் டூ, சிறியதா ஆரம்பிக்க வேண்டும். பெரிய வெற்றி வேண்டும் அப்படின்னா முதல்ல சிறியதாக ஆரம்பிக்கணும். சின்னது தப்பா இல்லை, ஆரம்பிக்காம இருப்பது தான் பெரிய தப்பு. பெரியவர்கள் எல்லாம் ஸ்மாலா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த உலகத்துல பெரிய அச்சீவ்மெண்ட் அடைந்த எல்லா மனிதர்களும் சின்னதாக தான் ஆரம்பம் பண்றாங்க. ஒரு யூடியூபர் கூட ஜீரோ சப்ஸ்கிரைபர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு பிசினஸ் ஓனர் ஒரு கஸ்டமர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அத்லெட்டிக் வீரர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அவர்கள் ஆரம்பிச்சாங்க, அதுதான் அவர்களோட வேறுபாடு. Small start equal to big confidence. சிறிய ஸ்டார்ட் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கிறது, கான்ஃபிடன்ஸ். நீங்க சின்னதா ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஆக வேண்டியது அவசியம் கிடையாது. லேர்ன் பண்ணாலே போதும், இம்ப்ரூவ் ஆகுறீங்க. அதுதான் growth. இன்னைக்கு முடியல, நாளை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ் தான் நம்மளை அதிக குழப்பத்தில் போய்விடுது. நாளை என்ற நாள் வராம போகலாம், ஆனா இப்போதுதான் உங்க வாழ்க்கையை மாற்றும் நேரம். ஒரு நாள் பத்து ரூபா சேமிச்சாலும், ஒரு நாள் பத்து புஷ்அப் செய்தாலும், ஒரு நாள் ஒரு பேஜ் எழுதினாலும் அது ஸ்மால் இல்லை, அது உங்கள் ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஸ்மால் ஆக்ஷனை டெய்லி ரிப்பீட் பண்றதே பிக் ரிசல்ட்டா மாறும். சிறியதாக ஆரம்பிக்கிறது சின்ன மனிதருக்கு அல்ல, சிறியதிலிருந்து பெரியதை கட்டி காக்க தெரிஞ்சவங்களுக்கு தான். இன்றே ஆரம்பிங்க நண்பா, சின்னதை பெரியதா பிறப்பிக்கும். ஸ்டெப் த்ரீ, ஒரு கிளியர் ப்ராப்ளமை டார்கெட் பண்ணுங்க. பிஸ்னஸ்லும் சரி லைஃப்லையும் சரி ஒரு ரூல் இருக்கு. பணமும் வெற்றியும் வரும் நீங்க ஒரு கிளியர் ப்ராப்ளமை சால்வ் பண்ணும்போது தான். நீங்க என்ன ப்ராடக்டை செல் பண்றீங்கன்னு முக்கியம் இல்லை, அது எதுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுது அதுதான் ரொம்ப முக்கியம். பவர் பேங்க் வாங்குறவன் அவனுக்கு பேட்டரி ப்ராப்ளம், வாட்டர் பியூரிஃபையர் வாங்குறவனுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், கோர்ஸ் வாங்குறவனுக்கு earning problem. Clear problem equal to clear demand. எல்லோரையும் டார்கெட் பண்ணாதீங்க, எல்லோருக்கும் வேலை செய்யணும் என்று முயற்சி பண்ணாதீங்க. ஒரு குரூப்பை பிக் பண்ணுங்க, ஒரு ப்ராப்ளமை அட்டாச் பண்ணுங்க. அதுதான் நிறைய பேரின் லைஃப்ல உங்க வேல்யூவை கிரியேட் பண்ணும். Target small, impact big. சுற்றி பாருங்க நண்பா, எந்த ஃபீல்டில் அதிக பேர் சிரமப்படுறாங்கன்னு, எந்த விஷயத்தினால மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு, எது மக்கள் சொல்லாமலே கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு, அங்கே தான் உங்களோட பிஸ்னஸ் ஐடியா இருக்கு. சின்ன சர்ஃபேஸ் லெவல் ப்ராப்ளம்ல தான் காம்படிஷன் அதிகம், ஆனா டீப் பெயின்ல தான் உங்க வாய்ப்பு இருக்கு. மக்களுக்கு மிக பேராசையாக வேண்டிய சொல்யூஷனுக்கு தான் அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள். ஒரு கிளியர் ப்ராப்ளம், அதுக்கு ஒரு கிளியர் சொல்யூஷன், அதை கன்ஸ்டன்டா டெலிவர் பண்ணுங்க. அது உங்க பிசினஸை கிரியேட் பண்ணும், உங்க க்ரௌத்தை பூஸ்ட் பண்ணும். பாருங்க நண்பா, உங்க வாய்ப்பு அருகிலேயே இருக்கு. ஸ்டெப் ஃபோர், காம்படிட்டர் அனலைஸ் பண்ணுங்க. நீங்க எந்த பிசினஸ்ல இருந்தாலுமே ஒரு சீக்ரெட் வெப்பன் இருக்கு, அதுதான் காம்படிட்டர் அனலைசிஸ். அதை செய்யறவங்க தான் மார்க்கெட்ல நீண்ட நேரம் நிக்கிறாங்க. ஏன் காம்படிட்டரை அனலைஸ் பண்ணணும்? காம்படிட்டரை அனலைஸ் பண்றது சும்மா காப்பி பண்றதுக்காக மட்டும் இல்ல, அவர்களுடைய மிஸ்டேக் என்ன இருக்கு அதை சரி பண்றதுக்காக, அவர்களுடைய ஸ்ட்ரென்த் எதை அதை பீட் பண்றதுக்காக, அவர்களுடைய வீக்னஸ் என்ன அதை நம்ம யூஸ் பண்றதுக்காக. மார்க்கெட்ல யாரு என்ன பண்றாங்கன்னு தெரியணும்னா நீங்க என்ன பண்ணணும், என்ன அவாய்ட் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே கிளியர் ஆயிடும். காம்படிட்டரை எப்படி அனலைஸ் பண்ணுவது? மூன்று விஷயம் தான் இருக்கு. அவர்களுடைய ப்ராடக்ட் மற்றும் சர்வீஸ், அவர்களுடைய பிரைசிங், அவர்களுடைய கஸ்டமர் ஃபீட்பேக். அவர்கள் எதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எதுல வீக்கா இருக்காங்க, எதுக்காக மக்கள் அவர்களிடம் வாங்குறாங்க, அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்க பிசினஸ் டைரக்டா க்ரோத் ஆகிடும். நம்மளோட காம்படிட்டரோட வெப்சைட்டை போய் பாருங்க, அங்கே கஸ்டமர் ஃபீட்பேக் இருக்கும். அதுல மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மக்கள் எதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன ப்ராப்ளத்தை சொல்றாங்க, அங்கதான் உங்க பிசினஸ்க்கான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. காம்படிட்டர் மிஸ் பண்ற இடத்துல நீங்க சைன் பண்ணலாம். காம்படிட்டர் என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சதும் அதை பீட் பண்ற மாதிரி ஒரு சிறிய யூனிக்னஸ் கொடுங்க. Better price, better speed, better quality அல்லது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர். ஸ்மால் டிஃபரன்ஸ் தான் உங்க பிசினஸை ஸ்பெஷல் ஆக்கி விடும். பிசினஸ்ல பில்டப்பா போகாதீங்க, மார்க்கெட்டை புரிஞ்சவங்க தான் மார்க்கெட்ல வின் பண்றாங்க. காம்படிட்டரை ஸ்டடி பண்ணுங்க, சரியான இடத்துல ஸ்மார்ட்டா ஸ்ட்ரைக் பண்ணுங்க, உங்க growth வேகமா வரும் நண்பா.
Step five, starting பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெரிய பணம் வேண்டாம் நண்பா. பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நாலேஜ் வேணும். ஆரம்பத்துக்கு செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்காக இருக்கும். அது போகும் பணம் அல்ல, லேர்னிங் கொடுக்குற ஃபீஸாக நினச்சிக்கிறீங்க. அதனால் அன்னெசரி எக்ஸ்பென்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டேவே பெரிய ஆஃபீஸ், பெரிய செட்டப், பெரிய டீம் வேண்டியதில்லை நண்பா. லேப்டாப், ஃபோன், இன்டர்நெட், ஸ்கில் இது இருந்தாலே ஆரம்பிக்கலாம். Low budget, low pressure, high growth speed. ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு நண்பா. மணி கிரியேட் பண்ணுற விஷயத்தில் மட்டுமே மணியை செலவு பண்ணணும். லோகோ, ஃபேன்சி வெப்சைட் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பின்னாடி வச்சுக்கிறணும். கஸ்டமரை வர வைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறணும். பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணுறவங்க தான் பிஸ்னஸில் லாங் டைம் சர்வே பண்ணுவாங்க. சிறியதாக ஆரம்பிங்க, ஸ்மார்ட்டாக செலவு பண்ணுங்க, பெரிய ப்ராஃபிட் தானாக வரும். Step six, right location or right online presence. Offline பிஸ்னஸ்னா location தான் உங்களோட first marketing. People traffic, parking, easy access இவை இருந்தாலே நீங்கள் பாதி வின்னான மாதிரி. தவறான லொகேஷனில் பெஸ்ட் ஷாப்பும் ஃபெயில் ஆகும். ரைட்டான லொகேஷனில் ஆர்டினரி ஷாப்பும் ஷைன் ஆகும். இப்போ உலகம் ஆன்லைனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பிசிக்கல் ஷாப் இல்லாமலே ஆன்லைனில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அது ஒரு டிஜிட்டல் லொகேஷன் மாதிரி. கூகுள், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இவை எல்லாத்தையுமே நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க. இவங்க தான் உங்கள் கஸ்டமர் என்ட்ரி டோர். இதுக்கு சிம்பிள் ரூல் ஒன்று இருக்கு. மக்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தான் நீங்களும் இருக்கணும். அதுதான் ரைட் பிரசன்ஸ் அல்லது கரெக்ட் ஆன்லைன் விசிபிலிட்டி இரண்டும் இருந்தாலும் பிஸ்னஸ் நேச்சுரலாக க்ரோ ஆகும் நண்பா. Step seven, market testing very important. Business start பண்ணுறதுக்கு ஐடியா போதாது நண்பா. அந்த ஐடியா மார்க்கெட்டுக்கு பிடிக்கணும். அதுக்கு தான் மார்க்கெட் டெஸ்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறது மார்க்கெட்டுக்கு தேவையில்லாமல் கூட இருக்கலாம். அதனால கெஸ் பண்ணாமல் ஸ்மால் டெஸ்ட் பண்ணுங்க. Small batch product, small advertisement, small sample service test பண்ணால் ரியல் ஃபீட்பேக் கிடைக்கும். டெஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் பெரிய லாஸை அவாய்ட் பண்ண முடியும். ஃபெயில் ஆனாலும் ஸ்மால் லாஸில் போகும், குயிக் லெசன் உங்களுக்கு கிடைக்கும். அதே ஒர்க் ஆகிட்டா அதையே ஸ்கேல் பண்ணுங்க. மார்க்கெட் சொல்றத கேட்பவன் தான் வெற்றி பெறுவான். கஸ்டமர் சொல்ற ஃபீட்பேக் தான் கோல்டு. அவங்களுக்கு என்ன பிடிக்கல, எது கம்மி, அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. மார்க்கெட் டெஸ்டிங் தான் பிஸ்னஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணுங்க, பின்னாடி லேர்ன் பண்ணுங்க, தென் ஸ்கேல் பண்ணுங்க. Step eight, simple branding must. பிஸ்னஸுக்கு பிராண்டிங் என்றால் லோகோ மட்டும் இல்லை நண்பா. பீப்புள் உங்களை எப்படி நினைக்கிறாங்க அதுதான் ரியல் பிராண்டிங். பிராண்டிங் வச்சு பெரிய பட்ஜெட்ல போக வேண்டியதில்லை. Simple design, simple colour, simple message. பீப்புளுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக நினைவில் நிற்கிறது தான் ஸ்ட்ராங்கான பிராண்டாக உருவாகும். ஒரு நாள் ரெட், ஒரு நாள் ப்ளூ, ஒரு நாள் பிளாக்னா அது உங்கள் பிராண்ட் இல்லை நண்பா. உங்கள் லோகோ, கலர், டோன் ஒவ்வொரு போஸ்டிலும் பேனரிலும் மெசேஜிலும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் மக்கள் ஈஸியாக பார்த்து நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. கிளியர் மெசேஜை கன்சிஸ்டண்டாக டெலிவர் பண்ணுங்க. அதுதான் பிஸ்னஸ்க்கு மஸ்ட் நண்பா. ஸ்டெப் நயன், கஸ்டமர் சைக்காலஜியை புரிஞ்சுக்கணும். பிஸ்னஸில் மணி ஏர்ன் பண்ணணுமா அப்படின்னா கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். கஸ்டமர் ப்ராடக்டை வாங்குறது இல்லை, அவர்கள் ஃபீலிங்கை வாங்குறாங்க. கம்ஃபோர்ட், ட்ரஸ்ட், சேஃப்டி, ஸ்டேட்டஸ். அவர்களுக்கு என்ன ஃபீலிங் கிடைக்குதோ அதையே அவர்கள் மணி கொடுத்து வாங்குறாங்க. பிஸ்னஸ்னா இங்கிலீஷ் பேசுறது இல்லை நண்பா, கஸ்டமர் லாங்குவேஜ் பேசுறது. அவங்களுக்கு என்ன பெயின், எதுக்காக ஃப்ரஸ்ட்ரேஷன், அதை ஒரே வாக்கியத்தில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவர்கள் உங்கள் ப்ராடக்டை நேரடியாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு கஸ்டமர் டிசைட் பண்ணுறது ப்ரைஸ் இல்லை நண்பா, உங்களோட ட்ரஸ்ட்டை. உங்கள் சர்வீஸ் கன்சிஸ்டண்டாக இருந்தால், உங்கள் பிஹேவியர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் அவர்கள் உங்களை நம்புவாங்க. நம்புறவங்க கிட்ட தான் மக்கள் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. கஸ்டமர் சைக்காலஜியை புரிஞ்சவங்க தான் மார்க்கெட்டில் கிங்காக இருக்காங்க. கஸ்டமர் என்ன உணர்கிறாங்களோ அதை நீங்கள் கவனிக்கணும். உங்கள் சேல்ஸ் நேச்சுரலாக க்ரோ ஆகும் நண்பா. ஸ்டெப் டென், சோசியல் ப்ரூஃப் உருவாக்குங்க. உங்கள் பிஸ்னஸுக்கு ஃபாஸ்டஸ்ட் ட்ரஸ்ட் பில்டிங் டூல் என்ன தெரியுமா? Social proof. மக்கள் மற்றவர்களை பார்த்து தான் ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. நாம ஏன் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் க்ரௌடு அதிகமாக இருந்தால் அங்கே போய் சாப்பிட்றோம் தெரியுமா? ஏனென்றால் எல்லாரும் நம்புறாங்க, அதை தான் நாமளும் ஃபீல் பண்ணுறோம். அதுதான் சோசியல் ப்ரூஃப். மற்றவர்கள் யூஸ் பண்ணுறதை லைக் பண்ணுறது, ரீகமெண்ட் பண்ணுறது, அதை தான் நியூ கஸ்டமர் ஃபாலோ பண்ணுவாங்க. கஸ்டமர் கிட்ட இருந்தே ப்ரூஃபை கிரியேட் பண்ணுங்க. Small review, photo, before after, voice message, இதெல்லாம் உங்களுக்கு தங்க மாதிரி அமையும். நீங்கள் சொல்றது மார்க்கெட்டிங், ஆனால் கஸ்டமர் சொல்றது ட்ரூத். உங்கள் ரிசல்ட்டை ஹைட் பண்ணாதீங்க. எத்தனை கஸ்டமருக்கு சர்வ் பண்ணீங்க, என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது, இதெல்லாம் பப்ளிக்காக காட்டுங்க. இதை தான் மக்கள் நம்புவாங்க. சோசியல் ப்ரூஃப் இல்லாத பிஸ்னஸ் ஸ்ட்ரக்கல் ஆகும். ஆனால் சோசியல் ப்ரூஃப் உள்ள பிஸ்னஸ் ஸ்கால்ப் ஆகும். எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுங்க நண்பா, மார்க்கெட் உங்களை நம்ப ஆரம்பிக்கும். Step eleven, hundred percentage customer focused approach. உங்கள் பிஸ்னஸை ராக்கெட் மாதிரி உயர்த்தணுமா? அப்போ ஒரு சீக்ரெட் மட்டும் நினைவில் வைங்க, கஸ்டமர் ஃபோக்கஸ்டு அப்ரோச். போட்டியில் ஜெயிக்கிறது ப்ராடக்ட் காரணமாக இல்லை, கஸ்டமர் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தான் காரணம். ஒரு கஸ்டமர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு? வேகமான சேவை, கிளியர் கம்யூனிகேஷன், ஜீரோ டென்ஷன். நீங்கள் ப்ராடக்ட் நல்லா இருந்தாலும் கஸ்டமர் கிட்ட ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அந்த பிஸ்னஸ் நீண்ட நாள் ஓடாது. எக்ஸாம்பிள், அமேசான் ஏன் டாப்ல இருக்கு தெரியுமா? சிம்பிள், அவங்களுக்கு முதல் ப்ரையாரிட்டி கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ். ரீஃபண்ட் வேண்டுனாலும் அதே நாளே ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. டெலிவரி டிலே ஆனாலும் அதே நாள்ல காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. அதனால தான் ரிப்பீட்டடா அமேசான்ல வாங்குறாங்க. உங்க பிஸ்னஸ்ல நீங்களும் இதை அப்ளை பண்ணலாம். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் இருந்தா உடனே ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஓவர் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. வாங்குற எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்மூத்தா வைங்க. கஸ்டமரை பார்ட்னர் போல ட்ரீட் பண்ணுங்க. கஸ்டமரை சென்டர்ல வைங்க. பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்கா க்ரோத் ஆகும் நண்பா. Step twelve, basic digital marketing கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்கில் இல்லைன்னா ஓடவே முடியாது. அதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த உலகம் முழுக்க ஆன்லைனுக்கு மாறிடுச்சு. கஸ்டமர்கள் ஷாப்பிங், சர்ச், கம்பேரிசன் எல்லாமே மொபைலில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பேசிக் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பிஸ்னஸை வித்தியாசமாக கொண்டு செல்லலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா பெரிய விஷயம் இல்லை நண்பா. Social media marketing, Google My Business, WhatsApp automation, email, S M S, follow up. இந்த ஃபைவ் பேசிக் தெரிஞ்சா உங்க பிஸ்னஸ் ரீச் டபுள் ஆகும் நண்பா. ஒரே ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் போட்டு முப்பது ரூபாய்க்கு ஆட் போஸ்ட் பண்ணலாம். ஒரு லோக்கல் ஷாப்புக்கு பத்து நியூ கஸ்டமர் வாங்கி கொடுக்குற மாதிரி தான். இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட பவர். அதனால நண்பா, பேசிக் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கோங்க. பிஸ்னஸ் க்ரோத் வேணுமா? இது மஸ்டாக இருக்கணும். ஸ்டெப் தேர்ட்டீன், ஒரு மென்டார் அல்லது மாடலை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் க்ரோத் ஸ்லோவாக தோணுதா? ஒரே ஒரு காரணம் தான், நீங்கள் யாரையும் ஃபாலோ பண்ணலை. அதுதான் முக்கியமான காரணம். லைஃப்பில் அல்லது பிஸ்னஸில் வேகமாக வளரணும்னா ஒரு மென்டார் அல்லது ரோல் மாடல் அவசியம். என்ன பாதைன்னு தெரியாமல் ஓடுறதுக்கு பதிலாக ஓடிக்கொண்டிருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மென்டார் உங்களுக்கு ரெடிமேட் ரோட் மேப் கொடுப்பார். முன்னாடி ஓடி ஃபாலோ ஆன மிஸ்டேக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். நேரம், பணம், எரிசக்தி எல்லாமே சேவ் ஆகும். ஜஸ்ட் அவரோட ஹேபிட், அப்ரோச், டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸாம்பிள், ஒரு ஜிம் ட்ரெயினர் இல்லாமல் பாடி பில்ட் பண்ணுறவங்க ஆறு மாதம் எடுத்துக்குவாங்க. ட்ரெயினர் இருந்தால் அதே ரிசல்ட்டை ரெண்டு மாதத்தில் வரும். மென்டார்ஸ் ஈக்குவல் டு ஷார்ட்கட் அல்ல, சரியான டைரக்ஷன். அதனால நண்பா, ஒரு மென்டாரை கண்டுபிடிங்க அல்லது ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலை ஃபாலோ பண்ணுங்க. உங்க க்ரோத் ஸ்பீடாக இன்னொரு லெவலுக்கு போகும். ஸ்டெப் ஃபோர்டீன், ப்ராஃபிட்டுக்கு பதிலாக சிஸ்டமை உருவாக்குங்க. பிஸ்னஸில் மணி வரணுமா? ஃபஸ்ட்டு ப்ராஃபிட்டை பார்த்து ஓடாதீங்க, சிஸ்டமை பில்டு பண்ணுங்க. அதிகமான பிஸ்னஸ் ஓனர் ஒரு தவறே பண்ணுறாங்க. டெய்லி இன்கம், டெய்லி ப்ராஃபிட் மட்டும் பார்த்து பிஸ்னஸ் நடத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் லாங் டைம் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா உங்கள் பிஸ்னஸ் உங்களை டிபெண்ட் பண்ணக்கூடாது. அதுதான் சிஸ்டம். சிஸ்டம்னா என்ன? கஸ்டமர் ஹேண்ட்லிங் எப்படி, ஆர்டர் ப்ராசஸ் எப்படி, குவாலிட்டி செக் எப்படி, மார்க்கெட்டிங் டெய்லி எப்படி நடக்கணும், இதெல்லாம் எழுதிட்டு ரிப்பீட்டபிளாக எவராலும் செய்ய முடிகிற மாதிரி கிரியேட் பண்ணுங்க. உங்க பிஸ்னஸ் மெஷின் மாதிரி ஓடும் நண்பா. எக்ஸாம்பிள், ஒரு பேக்கரியோ சூப்பர் மார்க்கெட்டோ டெய்லி ஓனர் இல்லாமலும் நடக்குது. ஏன்னா அவங்க கிளியர் ப்ராசஸ் வச்சிருக்காங்க, ட்ரெயினர் டீம் வச்சிருக்காங்க, ஆட்டோமேஷனாக இருக்காங்க. இதுதான் சிஸ்டமோட power. Profit temporary, system permanent. System build பண்ணுங்க நண்பா, இன்னும் பெரிய லெவலுக்கு நீங்க போவீங்க. ஸ்டெப் ஃபிஃப்டீன், ஸ்டார்டிங் ஃபியரை உடைக்கணும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனால் ஒரு சின்ன விஷயம் தடுக்கு, அதுதான் ஸ்டார்டிங் ஃபியர். நம்ம லைஃப்ல பெரிய சாதனை செய்ய முடியாம போறதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, நம்ம ஸ்டார்டிங் பண்ணவே அஞ்சுறது தான். ஃபெயில் ஆயிடுவேனா, நாலு பேர் என்ன பேசுவாங்க, மணி போயிடுமோ, இதெல்லாம் மிக நார்மல். பட் நினைச்சுக்கோங்க, ஒவ்வொரு பெரிய பிஸ்னஸும் ஒரே ஒரு ஸ்மால் ஸ்டார்ட்ல தான் ஆரம்பிச்சது. ஸ்டார்டிங் ஃபியரை உடைக்க ஒரு சீக்ரெட் என்னன்னா, பெரிய ஸ்டெப் எடுக்காதீங்க, சின்னதாக ஆரம்பிங்க. ஜீரோ ரிஸ்க், சிம்பிள் ஸ்டெப் எடுத்து போங்க. அப்புறம் அந்த ஸ்மால் சக்சஸ்களுக்கு உங்கள் கான்ஃபிடென்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்க. எக்ஸாம்பிள், ஒரு யூடியூப் சேனலுக்கு நூறு வீடியோ பிளான் பண்ண வேண்டாம், ஒரே ஒரு வீடியோ ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்ணுங்க. ஒரு பிஸ்னஸுக்கு ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஐநூறு ரூபா பைலட் டெஸ்ட் பண்ணுங்க. ஸ்மால் ஸ்டார்ட், ஃபியர் டிசப்பேர் ஆகும். ஸ்டார்டிங் ஃபியரை உடைச்சிங்கன்னா உங்க லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும் நண்பா. ஸோ இன்று ஒரு ஸ்மால் ஸ்டார்ட் எடுத்துக்குங்க. நண்பர்களே, பிஸ்னஸ் என்பது ஒரு ஜாப் அல்ல, ஒரு ஜேர்னி. நீங்க எடுத்த ஒரு ஸ்மால் ஆக்ஷன் தான் உங்க ஃபேமிலியோட ஃபியூச்சரை மாற்றும். இன்று இந்த வீடியோல சொன்ன பதினைந்து வழிகள் ஒரு புதியவரை ஒரு தொழில் முனைவராக மாற்றும். பயம் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. கடினமான பாதை தான் வெற்றிக்கு சரியான பாதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல.